எந்த இடத்துல வந்து கொலை நடந்திருக்குன்னு நமக்கு தெரியல, எந்த இடத்துல விபத்து நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியல, எந்த இடத்துல வந்து thurmaranam நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். இது மாதிரியான விஷயங்கள் தெரியறதில்ல. ஏதோ ஒரு காலகட்டங்கள் நம்ம சாதகமா இல்லை, நம்ம செய்யக்கூடிய செயல்ல வந்து நம்மளுடைய கிரகங்கள் சாதகமா இல்லை, ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம கரெக்டா கிராஸ் பண்ணி போவோம், அங்க லாக் ஆகி மாட்டிக்கும். காளியம்மன் கோயில், கருப்பசாமி கோயில், மதுரை வீரன் கோயில், இது மாதிரி உக்கர தெய்வங்கள், வீரபத்திரர் கோயில், இது மாதிரி உக்கரமா தெய்வங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த ஆலயங்களுக்கு சனிக்கிழமை. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மன ரீதியான குழப்பத்திலேயோ அல்லது ஒரு பயத்திலேயோ பதட்டத்திலேயோ தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழல் நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல ஆஹ் இந்த துர்மரணங்கள் ஏற்படுது, நிறைய இடங்கள்ல விபத்துகள் ஏற்படுது, நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கொலை பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி வந்து துர்மரணங்கள் நிறைய இடங்கள் நிகழ்ந்துறதுனால இந்த ஆன்மாக்களுடைய பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எல்லா இடங்களையும் பரவி இருக்குது. இதனுடைய தாக்கம் இப்ப எப்படி ஒருத்தர் காய்ச்சல் இருந்துச்சுன்னா நம்ம பக்கத்துல போயிருந்தோம்னா நமக்கு அந்த காய்ச்சல் ஒட்டிக்குமோ, அது மாதிரி வந்து ஒரு ஆன்மாவுடைய எனர்ஜி, நெகட்டிவான எனர்ஜி நம்மளை தாக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல் வந்து பாதிப்படைறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சிக்கல்களை நிறைய பேர் இருக்கிறாங்க. மருத்துவ ரீதியா நீங்க போய் செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து மருத்துவத்துல எல்லா ரிப்போர்ட்டும் பக்காவா இருக்கும். உடம்பு நல்லா இருக்கும், ஹார்ட் பீட் கரெக்டா இருக்கும், ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காது, எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆனாலும் இனம் புரியாத ஒரு பயம், பதட்டம், தடுமாட்டம் ஒரு சிலருக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா இப்ப இருக்கக்கூடிய சமூக சூழல்ல நடக்கக்கூடிய அவலங்கள் தான், அதனால ஏற்படக்கூடிய தாக்கங்கள் தான். இதை சரி பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய உக்கர தெய்வங்கள் ஆலயம், காளியம்மன் கோயில், கருப்பசாமி கோயில், மதுரை வீரன் கோயில், இது மாதிரி உக்கர தெய்வங்கள், வீரபத்திரர் கோயில், இது மாதிரி உக்கரமா தெய்வங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த ஆலயங்களுக்கு சனிக்கிழமை ராகு கால நேரத்துல போகணும். ராகு கால நேரத்துல போயிட்டு அந்த தெய்வத்துக்கு எலுமிச்சம்பழம் மாலை அணிவிக்கணும். அதாவது இப்போ நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னா அந்த இருபத்தி ரெண்டு எலுமிச்சம்பழங்களை மாலையாக கோர்த்து அந்த உக்கர தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை அணிவிக்கணும். மாலை அணிவிச்சுட்டு அங்க கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு நாம அறுத்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது, அல்லது அறுத்து ஜூஸ் போட்டு சாப்பிட்றது, அல்லது நம்ம தலையணை கடியில வச்சு படுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த தாக்கத்தை வந்து நமக்கு மீண்டு வெளியில கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இந்த உக்கர தெய்வங்கள்ல இந்த ராகு கால வேலைகள்ல காலை ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி அமைதியா உட்காந்துக்கணும். சைலண்டா உட்காந்துட்டு இறைவா எனக்கு இருக்கக்கூடிய இந்த எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான ஆற்றலையும் வந்து நீங்க வெளியில கொண்டு போகணும் அப்படின்னு மனசார சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த தாக்கத்தை வந்து மீண்டு வெளியில வந்துடலாம். ஏன்னா இப்போ எந்த இடத்துல வந்து கொலை நடந்திருக்குன்னு நமக்கு தெரியல, எந்த இடத்துல விபத்து நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியல, எந்த இடத்துல வந்து thurmaranam நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். இது மாதிரியான விஷயங்கள் தெரியறதில்ல. ஏதோ ஒரு காலகட்டங்கள் நம்ம சாதகமா இல்லை, நம்ம செய்யக்கூடிய செயல்ல வந்து நம்மளுடைய கிரகங்கள் சாதகமா இல்லை, ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம கரெக்டா கிராஸ் பண்ணி போவோம், அங்க லாக் ஆகி மாட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த முறைகளை பயன்படுத்தலாம். உக்கர தெய்வ ஆலயங்களுக்கு போயிட்டு சனிக்கிழமை ராகு காலத்தில் தீபமேத்தி வழிபாடு செய்யறது, எலுமிச்சம்பழ மாலை மாலைகள் போய் வாங்கி போடுறது, அங்க ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக நமக்கு இருக்கும். ஸோ இதை மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக இந்த உடல் அசதி, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம், அதே சமயத்தில் எந்த வேலையும் முழுசா முடிக்க முடியாத ஒரு நிலை, இது எல்லாமே மாறும். அற்புதமான ஒரு பரிகார முறை, அனைவரும் பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி.